Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம். இந்த பசுபதியை நல்லா செம்ம அடி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடந்தது உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, வெண்ணிலா அவங்க மாமா அவர் பாட்டுக்கு வந்து வெண்ணிலாவை பேசி சமாதானம் செஞ்சு அவர் கூடயே ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாரு. ஆனால் வெண்ணிலா அவங்க மாமாவோட மனசை மாற்றி இந்த பசுபதியும் ராகினியும் சேர்ந்து தான் மீடியாக்கார் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. நம்மளை அவமானப்படுத்துனதுக்கு காரணமே இந்த ராகினி தான். இவளை சும்மாவே விடக்கூடாது பாட்டி, எல்லாமே இந்த ராகினி பண்ண வேலை. அவங்க பாட்டுக்கு வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருக்கும். காவேரியை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பேன். எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டா அந்த ராகினி. அவளுக்கெல்லாம் வேறு வேலையே இருக்காதா பாட்டி? எப்போ பாரு காவேரி விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவள் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றே சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகினி நினைக்கிறா. ஏன் அவ்வளோ கேவலமாக நினைக்கிறா அவ? ஃபஸ்ட்டு காவேரி பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் அவள் இந்த வீட்டிலே வந்து உட்காண்ட்ருக்கா. அஜயை கல்யாணம் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். ஏன் இப்படியெல்லாம் கேவலமாக யோசிக்கிறா? இவ மட்டும்தான் இந்த உலகத்தில் இப்படியா, இல்லை இப்படியும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. இந்த ராகினிக்கு வேறு வேலையே இல்லை. அவன் அப்பனுக்கும் அவளுக்கும் இதே வேலை தான். அவளை இந்த வீட்டிலே இருக்க வைக்கக்கூடாது, வீட்டை விட்டு துரத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லி கல்யாணியுமே சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு, ஆமாம் கல்யாணி, நீ சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப கரெக்டு. இந்த ராகினியால் தான் இப்போது இவ்வளோ பிரச்சனை. வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அவளை எப்போ இந்த வீட்டை விட்டு அனுப்புறது, எப்போ காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது, இதெல்லாம் நடக்குமா? அந்த கடவுள் ஏன் தான் விஜய் வாழ்க்கையில் மட்டும் இப்படி இறங்கி விளையாடிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தாத்தா, அந்த ராகினி நான் சும்மா விட போகிறதில்ல. ஏ ராகினி, ஏ ராகினி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம ராகினி என்ன இவ்வளோ சத்தமாக கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேருந்து வெளியே வராங்க. ஏய், நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையா? எத்தனை டைம் என்கிட்டயும் காவேரிக்கிட்டேயும் திட்டும் அடியும் வாங்கியிருக்க, அப்போ கூட நீ திருந்தவே மாட்டியா? திருந்தாத ஜென்மமே. உனக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, வீட்டில் எம்புட்டு வேலை இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்க மாட்டேன். எப்போ காவேரி மனசை கஷ்டப்படுத்தணும், காவேரிக்கு ஏதாவது ஒரு வெனை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தானே உன் எண்ணம். அதுக்காக தானே நீ இந்த வீட்டில் உட்காண்ட்ருக்க. இங்கே பார், நான் நினச்சேன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டை விட்டு உன்னை இப்போவே துரத்தி அடிச்சிருவேன். நீ இதுக்கப்புறமும் ஏதாவது காவேரி விஷயத்தில் தலையிட்ட அவ்வளோதான், நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. என் தம்பி ஒய்ஃப்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு, என்ன விஜய் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க?
காவேரி கழுத்தில் தாலி கட்டியிருக்கீங்க, ஓகே தான். ஆனால் அது கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே. வெண்ணிலாவை கூட தான் நீங்கள் ஏமாற்றிருக்கீங்க. ரிங் போட்டு நமக்கு கல்யாணம் நடந்துதான் அப்படின்னு நடந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை நம்ப வச்சு ஏமாற்றிருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா? காவேரிக்கு மட்டும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. அவளுக்கு கஷ்டம் வந்தால் மட்டும் நீங்கள் உருகி உருகி போயிட்டு அவளை பார்த்துக்கிறீங்க, அவள் மேலே அன்பாக கொட்டுறீங்க. அப்போது வெண்ணிலா மட்டும் என்ன பாவம் பண்ணா? உங்களை லவ் பண்ணது மட்டும்தானே தப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக அவளோட அப்பா அம்மாவை இழந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி பேசுகிறாங்க. இங்கே பார், நீ எல்லாம் நியாயத்தை பற்றி பேசவே பேசாத. எனக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யாருக்கு என்ன பண்ணணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நீ எனக்கு சொல்லி கொடுக்காத. இதுக்கப்புறம் என் பிர என் வாழ்க்கை பிரச்சனையில் ஏதாவது, அதாவது என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளோதான், உன்னை கொன்று போடுறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அவ்வளோ தைரியமா? இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் ஏன் நான் இருக்கேன்னா ஏதோ அஜயை கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால தான் இந்த வீட்டில் இருக்கேன். என் அப்பாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, நாலஞ்சு வீடு இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்காக உட்காண்ட்ருக்கேன்? அஜயை நான் லவ் பண்ணுறேன், அவருக்காக தான் நான் இந்த வீட்டிலே இருக்கேன். அவர் என்னை கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. என்னை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களை எல்லாருக்கும் தானே இருக்குது. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? வீட்டை விட்டு வெளியே போகணும்லாம் இப்படியெல்லாம் பேசுனீங்க அவ்வளோதான், நான் அஜய்கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ போயிட்டு யார்கிட்ட வேணால் சொல்லு, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இந்த வீடு என்னுடையது, நான் நினச்சா நீ இந்த வீட்டை விட்டு உடனே கிளப்ப வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராகினி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், இதுக்கப்புறமும் என் வாயால் ஏதாவது நீங்கள் திட்டு வாங்கிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயவே எதிர்த்து பேசுனதுமே நம்ம தாத்தாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏ ராகினி, விஜய் கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்க, அவனை இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பார் பல்லெல்லாம் உடச்சிருவோம் பார்த்துக்கோ. எப்படி நல்ல மாதிரியாக நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறியோ இரு, ஆனால் இந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த அவ்வளோதான், நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. விஜய் வாழ்க்கையிலே நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, தெரிஞ்சு தானே பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தெரியாமல் ஒன்றும் பண்ணலல்ல. நீ எவ்வளோ பெரிய கேடின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். உன் அப்பாவும் நீயும் சேர்ந்து காவேரி வாழ்க்கையில ஏன் தான் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பாவம் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ காவேரி ரொம்ப பாவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட பேசுறதுனால நம்ம விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கல ராகினியை. இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை வீட்டை விட்டு போக சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் சா பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நீ இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு போனாதான் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையுமே கண்டிப்பாக முடியும். ஒழுங்கு மரியாதையாக உன்னுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு உன் அப்பா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ராகினி வந்து சாரி விஜய், நான் இனி உங்கள் வாழ்க்கை விஷயத்தில் தலையிடவே மாட்டேன், என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ இருந்தா கண்டிப்பாக நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது, நான் சொன்னது சொன்னது தான், ஒழுங்கு மரியாதையாக இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்ல இங்கே ராகினி கெஞ்சுறாங்க. பாட்டி நீங்களாவது சொல்லுங்கள் பாட்டி, இதுக்கப்புறம் காவேரி விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு நான் இந்த வீட்டிலேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நடிப்புக்காரி, நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல, இத்தனை நாள் இந்த வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்க, ஒரு நாளாவது ஒரு தொடப்பத்தை எடுத்து வீட்டை கூட்டியிருப்பியா, இல்லை துணி தான் துவைச்சிருப்பியா, இல்லை என் கிச்சனுக்கு வந்து தண்ணியாவது காய வச்சிருப்பியா, இல்லை இல்லை ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன், இப்போ ஏன் இப்படி நடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா எப்படி, நான் இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் பாட்டி நான் இங்கேயே இருக்கனே, விஜய்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல எங்க நம்ம தாத்தா இருந்துட்டு, விடுப்பா விஜய், எங்கேயோ ஒன்று இருந்துட்டு போக போகுது, ஏதோ உன் சித்தி பையனுக்கு ஒய்ஃபாக வாச்சிட்டா, வேறு வழி இல்லை, இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணட்டும், அதுக்கப்புறம் அவள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, நானே துரத்தி அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் ராகினி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்னவே வீட்டை விட்டு துரத்துவீங்களா, அந்த காவேரி வரட்டும், அவ அவளை எப்படியெல்லாம் பாடுபடுத்துறேன்னு பாரு, வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு போக விடாமல் பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, உங்ககிட்ட நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா அந்த வாக்கை காப்பாற்றிடும்னு நினச்சிங்களா, இந்த காவேரியும் விஜயும் ஒன்றும் சேரவே கூடாது, காவேரி எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரு ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய்க்கும் கை ஒவ்வொருத்தர்கிட்டையும் கையேந்தணும், ஏதோ அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களாம், அது மூலமாக ஏதோ ஐநூறு ஆயிரம் வருது, அதை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கா. ஒரு வேளை இங்கே விஜய் கூட ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் வாழ வந்துட்டான்னு வச்சுக்கோ, அவளுக்கு ராஜ வாழ்க்கை தான், அந்த ஒரு வாழ்க்கையை அவளுக்கு அதாவது வரவே விடக்கூடாது, அவள் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது, எப்போ எப்பயும் அவள் அந்த அப்பளக்கட்டை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கடைக்காக கொண்டு போய் கொடுத்து ஒவ்வொரு ரூபாய்க்கும் கஷ்டப்பட்டு வாழணும், அப்படி இருந்தால் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவள் கஷ்டப்படுறத பார்த்தா தான் நம்மளுக்குமே கொஞ்சம் நிம்மதியாக ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இந்த ராகினி நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணி தெரிவிங்க, அதே சமயம் கமெண்ட் பண்ணியும் தெரியுங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி வந்து காலைல எழுந்திரிச்சதுமே அப்பளம், அதாவது நம்ம காவேரி கடை போடுறதா சொன்னாங்க இல்லையா எக்ஸிபிஷனில், அங்கே போயிட்டு அதாவது கடை போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே குமரன் இருந்துட்டு, காவேரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு உடனே கால் பண்ணுமா, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்காவுமே ஆமாம் காவேரி பார்த்து பத்திரம், எதுவாக இருந்தாலும் நீ மாமா கால் பண்ணு சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எப்படியாவது வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும். வெண்ணிலா கிட்ட பேசினாலுமே அவள் சம்மதிக்க மாட்டேன்றா, இதே வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி சொல்கிறா. அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அதே சமயம் காவேரியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் மீடியாவில் வெண்ணிலா என்னென்னமோ சொல்லி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்குவா, அவளை பார்த்து நம்ம பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை பார்த்து பேசுறதுக்காக விஜய் வந்து வராங்க. இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வந்து மாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க காவேரி எங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தான் தம்பி அவள் எங்கேயோ போனா ஸ்கூட்டியில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயுமே அப்படியே போகிறாங்க, காவேரியுமே பார்த்துட்றாங்க. காவேரி நில்லு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே ரன் நம்ம காவேரி வந்து திரும்பி கூட பார்க்குறதில்ல, ஒரு மாதிரி சைலண்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, இந்த வெண்ணிலா பேட்டி கொடுத்தா ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் உனக்கு எல்லாமே தெரியும் இல்லை காவேரி, நீயும் என் மேலே கோச்சிக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், வெண்ணிலாவை நீங்கள் எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்க அப்படின்ற விஷயத்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னீங்க. நீங்களும் வெண்ணிலா மேலே எவ்வளோ அன்பு பாசம் லவ் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ சொன்ன நீங்கள் என்கிட்ட உங்களுக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்திருக்க விஷயத்த மட்டும் நீங்கள் எப்படி மறைச்சிருப்பீங்க? அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருந்தால் அதை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருப்பீங்க. கல்யாணமெல்லாம் நடக்க கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. உங்கள் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், உங்களோட கேரக்டர் என்ன, நீங்கள் எப்படி எல்லாமே எனக்கு தெரியுங்க. மற்றவங்க ஆயிரம் பேர் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு போகட்டும், ஆனால் நான் உங்களை வந்து நம்புகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போதும் காவேரி எனக்கு, நீ என் கூட இருந்தால் அதுவே எனக்கு போதும். நான் வெண்ணிலாவை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுனே தெரியல. அந்த பசுபதியும் ராகினியும் சேர்ந்து வெண்ணிலா அவங்க மாமாவோட மனசை மாற்றி என்னென்னமோ பேசி பேட்டி அந்த மீடியாக்காரவங்களை வர வச்சு பேட்டியெல்லாம் கொடுக்க வச்சுட்டாங்க. எல்லாமே இந்த ராகினியாலையும் அவங்க அப்பா பசுபதியாலையும் தான். இல்லைனா அவர் மாமா, அதாவது வெண்ணிலா அவங்க மாமா கூட நல்ல விதமாக தான் பேசினார். வெண்ணிலாவை சமாதானம் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா தான் என்கிட்ட சொன்னார். ஆனால் இந்த ராகினியும் பசுபதியும் தான் குட்டையை குழப்பிட்டாங்க. இல்லைனா வெண்ணிலா எப்போவோ வீட்டுக்கு போயிட்டு இருந்திருப்பா, உன்னையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருப்பேன். ஆனால் என்னென்னமோ நடந்து போச்சு. இப்போது வெண்ணிலா வீட்டை விட்டு போக மாட்டேன், வாழ்ந்தா உன் கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா வெ காவேரி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த ராகினியால் வந்த வேணை, அவளை எப்படியாவது அவங்க அம்மா அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிடணும். வெண்ணிலாவை என்ன சொல்லி ச சமாதானம் செஞ்சு அவளை அனுப்புறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைங்க நாங்கள் வரலை, அங்கே வந்தால் ஏதாவது பிரச்சனை நடக்கும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்த விஷயம் என் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அம்மா நிறையவே கோவப்படும், கஷ்டமும் படும், நான் அங்கே வரலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்தால் தான் பிரச்சனைக்கான தீர்வே கிடைக்கும் காவேரி, நீ வா வெண்ணிலா கூட பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து பாவம் காவேரி, அவள் வாழ்க்கையில் ஏன் தான் இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஏதோ தெரியாதனமாக ஒரு திடீர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா. ஆனால் அந்த கல்யாணம் இப்போ வரைக்கும் அவளை வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கு. கட்டினவன் ஒழுங்காக இருந்திருந்தா பரவாயில்ல, அவன் தான் அந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் ஆசைப்படுறான். சி, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரனோட அம்மாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரியோட வாழ்க்கை இப்படி இருக்கிறத நினச்சி எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. காவேரி நீ என்ன பண்ண போறான்னு தெரியலையே, பாவம் இப்போ தன்னந்தனியாக நின்றுக்கிட்டு இருக்கா. என் தம்பி இருந்திருந்தாவது அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பான். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தலையில் எழுதி வச்சிருக்கோம் என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மாவுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவுக்குமே பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஆமாம் அத்தை, பாவம் அவ என்ன பண்ணுவா, விஜய் மேலே உயிரே வச்சு விஜயை அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஜயுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லவதா நல்லவராக தான் இருந்தார். காவேரிக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தார். காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருந்தார். எல்லாமே எனக்கு தெரியும். இந்த வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய குழப்பம் நடந்துருச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே விஜய் மனசு ஃபுல்லாக காவேரி தான் இருக்கான். அதுவுமே எனக்கு நல்லா தெரியும். காவேரிக்குமே விஜய் தான் பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுச்சுவேஷன் தான் இந்த வெண்ணிலா தான். வெண்ணிலா வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா கண்டிப்பாக அவள் வாழ்க்கையுமே நல்லாயிருக்கும். இப்போ வரைக்குமே விஜயுமே காவேரிக்காக இங்கே வந்து என்னென்னமோ கஷ்டப்பட்டார், என்னென்னமோ பண்ணார். ஆனால் எதுவுமே சரியாக அமையலை. வெண்ணிலா போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அவள் போனா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்ல விதமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவுமே சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா, அந்த தம்பி நல்லவருன்ட்டு நீ சொல்கிற, உனக்கு எப்படி எப்படி தெரியும்? இப்போ தான் நம்ம பார்த்தோம்ல, அந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருக்கான் அந்த விஜய். காவேரியும் வேணும் வெண்ணிலாவும் வேணும்னா எப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலத்தில். ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறான். அப்படி ஒரு கேடு கெட்ட புத்திக்கு வச்சிருக்கிறவன் எப்படி காவேரி நல்லபடியாக பார்த்துப்பான்? காவேரி மேலே உண்மையான பாசம் எப்படி வச்சுருப்பான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் வந்து காவேரி மேலே உண்மையாகவே தான் பாசம் வச்சார். காவேரி என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, இப்போ தான் எதுக்குமே வழி இல்லாமல் போச்சே. அந்த வெண்ணிலா எப்படியும் வீட்டை விட்டு போக போகிறது கிடையாது. அப்புறம் எப்படிடி அவன் கூடலாம் போய் சேர்ந்து வாழ முடியும்? அதெல்லாம் நடக்காத காரியம். வெண் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா, கங்கா, நம்ம பாட்டின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே காவேரியை பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
ஏங்க உங்களால் தான் என் வாழ்க்கை இப்படி இருக்குது. நான் விஜயை எவ்வளோ லவ் பண்ணேன் தெரியுமா? உங்களை ஏதோ கல்யாணம் பண்ணிட்டாராம், ஒப்பந்தம் கல்யாணம் தானே பண்ணீங்க, அப்புறம் எதுக்காக அவர் உன்னவே நினச்சிக்கிட்டு இருக்காரு? நீங்கள் அவருக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க. காவேரிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இங்கே பாருங்கள், நான் டிவோர்ஸ் எல்லாம் அவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க காவேரி. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணுங்க, என்னுடைய சுச்சுவேஷன் என்னன்ட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்னுடைய சுச்சுவேஷனை இது வரைக்குமே நான் யாருக்கிட்டேயும் சொல்லலை. இப்போது ஏன் விஜய்க்காக நான் சொல்கிறேன், நானும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும். ஏன்னா என் வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நானும் விஜயும் ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, நான் உங்ககிட்டேருந்து அவருக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழலாம்னு நினச்சேன், நீங்கள் இப்படி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன், நீங்களாக அந்த வீட்டை விட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் நான் விஜய்கிட்டே சொல்லலாம்னு நினச்சேன், இப்போ வரைக்குமே விஜய்கிட்ட கூட நான் இந்த விஷயத்த சொல்லவே சொல்லலை. இப்போது வேறு வழியே இல்லை, அவருக்கு என்ன மட்டும் தான் பிடிச்சிருக்கு, என் கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாரு. வெண்ணிலா நீங்கள் தான் அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், விஜயை கூட நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பொய் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது? நானும் அவரும் ஒரு வருஷம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கோம். அவரை விட்டுட்டு என்னால் இருக்கவும் முடியாது, அதே சமயம் அவரை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் முடியாது. அவர் என்னுடைய விஜய், எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. ஆனால் உங்களை லவ் மட்டும் தான் பண்ணார், அது எல்லாமே முடிஞ்சு போன விஷயம். நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை தேடிக்கிறது தான் உங்களுக்குமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே விஜய்க்காக தான் இந்த விஷயத்த வந்து, அதாவது நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வெண்ணிலா போகிற வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு தான் நம்ம காவேரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதாவது விஜய் வந்து கெஞ்சிருப்பாங்க நம்ம காவேரி கிட்ட, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, வெண்ணிலா வீட்டை விட்டு போகணும், என் மனசு ஃபுல்லாக உன் கூட வாழணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது காவேரி, வெண்ணிலா மேலே எனக்கு சுத்தமாக அதாவது அவ கூட வாழணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை, தயவு செஞ்சு என்னை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாற்று அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட பேசி தான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அதனால தான், அது ஒரே காரணத்துக்காக தான் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. குழந்தைய வச்சு சிம்பத்திக் பண்ணியெல்லாம் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினைக்கவே இல்லை. ஆனால் விஜய் மனசு ஃபுல்லாகவே நம்ம தான் இருக்கோம், நம்ம மனசு ஃபுல்லாகவே விஜய் தான் இருக்கார். அப்புறம் எதுக்காக நம்ம அவரை கஷ்டப்படுத்தணும், நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கணும்? வெண்ணிலா அவள் புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கையுமே நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிச்சு தான் நம்ம காவேரி வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். என்ன காவேரி என்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லலை, அப்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா? ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை ஓப்பன் பண்ணி அதில் ப்ரெக்னென்சி கிட்ட அவங்க செக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஏ காவேரி என்னடி சொல்கிற, இந்த விஷயத்துக்காக நான் எவ்வளோ நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பேன் தெரியுமா, இப்படி ஒரு விஷயம் நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டிருந்தேன் தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா அவங்க மாமாவை தேடி கண்டுபிடிக்கலாம் தான் வெளியூருக்கு போயிருந்தேன். அப்போது நீ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வந்தா, ஆனால் உன் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்போது எப்படி தெரியுமா இருந்தது, அதான் அந்த பலூன் வந்து பெருசாக ஊதுறப்ப நல்லா தான் இருக்கும், அது அளவுக்கு மீறி ஊதிட்டே இருந்தால் வெடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் எப்படி புஸ்ஸுன்னு ஆகும், அந்த மாதிரி இருந்தது தெரியுமா. என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. இருந்தாலும் உன் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானுமே சந்தோஷம் தான் பட்டேன். ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்க போகுது நினச்சாவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாட்டியும் தாத்தாவும் அப்போ தான் வராங்க. காவேரி நீ எப்போம்மா வந்த? வாமா உட்காருமா, நீ வெண்ணிலா இருக்கிற வரைக்கும் நீ இந்த வீட்டுக்கே வரமாட்டேன், இந்த பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எப்படியோ எங்களை பார்க்கறதுக்காக வந்தியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தாத்தா அதெல்லாம் விடுங்க தாத்தா, காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே தாத்தாவும் பாட்டியுமே பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. எங்கள் ராகினிக்கு அப்படியே வயிறு எரியுது. என்னது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, போச்சு எல்லாம் போச்சு, இனி அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பவே முடியாது, நல்லா ஆலமரம் மாதிரி இந்த வீட்டிலேயே குதி கொண்டு வாழ்ந்துருவா. ஐயோ ஐயோ எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதுவே நடந்துக்கிட்டு இருக்கே. இந்த காவேரி எப்போ விஜய் கூட ஒன்றா வாழ்ந்தா? ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணாங்க, அப்புறம் இவங்க புருஷன் பொண்டாட்டியாவ இருந்தாங்க, இருந்திருக்கலாம். ஐயோ காவேரி தப்பிச்சிட்டியடி, உன்னை நல்லா கஷ்டப்படுத்தி விஜய் கூட ஒன்று சேர விடாமல் உன்னை தவிக்க விடணும்னு நினச்சா, ஆனால் என்ன நீ தவிக்க விடுறியடி பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி வயிறு அப்படியே பற்றிக்கிட்டு எரியுதுன்னே சொல்லலாம். எவ்வளோதான் டேங்க் தண்ணியை ஊற்றினாலுமே அவங்க எரிச்சல் வந்து அடங்கவே அடங்காதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு எரியுது. ஏன்னா அந்த அதாவது அவங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சது எதுக்காகனா நம்ம காவேரி வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அஜயவே இங்கே ராகினி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் காவேரிக்கு இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இதன் மூலமாக விஜயும் காவேரியும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இங்கே ராகினியால் அவங்களோட கஷ்டத்தை, அதாவது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆகுது. ஐயோ எல்லாமே போச்சே, நம்மளோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டோம், இவ சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இவ சந்தோஷத்தை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அஜயவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போது இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இனி இந்த வீட்டில் தான் இருப்பாள், யாராலும் இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே முடியாது. அது வெண்ணிலாவே நினச்சாலுமே அனுப்பவே முடியாது. சும்மாவே இந்த விஜய் குதிப்பான். இப்போது காவேரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, இதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது. வெண்ணிலா இல்லை, ஆயிரம் வெண்ணிலா வந்தால் கூட இந்த காவேரி வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. ஐயோ டென்ஷன் ஆகுதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். உடனே பாட்டி ஏதாவது ஸ்வீட் இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா சக்கரை தான் இருக்குது, இரு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு சர்க்கரையை கொண்டு வராங்க. அந்த சர்க்கரையை கொண்டு வந்ததுமே நம்ம விஜய் வந்து லைட்டாக எடுத்து காவேரிக்கு ஊட்டி விடுறாங்க. காவேரி, இனிமே நம்ம வாழ்க்கை வந்து ரொம்பவே இனிமையாக போகணும், இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. வெண்ணிலா, என் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இதுக்கப்புறமும் நீ என் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு நீயா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்ட அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உன்னை நான் அப்படி விட்டுற மாட்டேன் வெண்ணிலா, உன்னை நான் லவ் பண்ணுற பொண்ணாக நினைக்கல, இப்போது இப்போது என்னுடைய ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவ்வளோதான். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் வெண்ணிலா, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு என்னையும் காவேரியும் வாழ விட. உனக்கு கொஞ்ச நாள் போகட்டும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நீயே உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிப்ப, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை வந்து கடவுள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க. கா வெண்ணிலாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இதுக்கப்புறமும் நம்ம எந்த கோர்ட்டு வாசல் ஏறி இறங்குனாலுமே விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது போல் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமாவுமே இங்கே பாருமா வெண்ணிலா, அதான் இனி விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை, நீ என் கூட வர்றதுதாம்மா கரெக்டு, உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு ஏற்ற மாதிரி நான் அமைச்சு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா கூப்பிடுறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, எனக்கு விஜயை விட்டுட்டு வாழவே முடியாது, விஜய் தான் என் உலகம் உயிர் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கடவுள் வந்து அவர் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுக்கல அப்படின்றப்ப நான் என்ன மாமா பண்ண முடியும், பரவாயில்ல என் மனசை தேத்திக்கிறேன், ஆனால் என்னால் வேறொரு கல்யாணத்துக்கு நினச்சி கூட பார்க்க முடியாது, ஆனால் அவர் நினப்புலேயே வாழ தான் செய்வேன், அப்படி ஒருவேளை என்னுடைய சூழ்நிலை மாறி வேற ஒரு கல்யாணம்னு போகிறப்ப பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நான் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், சரி மாமா நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவே புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பயங்கர சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா, எப்போ இந்த வெண்ணிலா பிரச்சனை முடியும், எப்போ நீயும் விஜ விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு உன் வயிற்றுல குழந்த வந்து அந்த குழந்த மூலமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வெண்ணிலா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு அப்பப்பா கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நம்ம வீட்டில் வெண்ணிலாவால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். இங்கே பாருப்பா காவேரி, நீ எந்த வேலையுமே செய்யவே கூடாது, எல்லா வேலையுமே விஜய் பார்த்துப்பான், அவன் எதுக்காக இருக்கான், உன்னையும் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் இனி அவன் பார்த்துக்கிறது தான் அவனோட வேலையே, நீ குழந்தைய மட்டும் நல்லபடியாக பெற்று கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாட்டி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எப்படியோ வெண்ணிலாவுமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார் காவேரி, மெதுவாக நடக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது, உனக்கு என்ன வேணும் அப்படின்னாலுமே என்கிட்ட கேளு காவேரி, எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம விஜய் வந்து கடைக்கு போயிட்டு நிறைய ஃப்ரூட்ஸு, குங்குமப்பூ எல்லாமே வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. காவேரி அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்துக்காக தான் நான் ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் பார்த்து நமக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் எல்லாமே நடக்குது, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக.